வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன சிறப்பு தலைப்புச் செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். கார்ப்பரேட் நிறுவன அதிபர்களான அம்பானி, அதானி ஆகியோரிடம் நான் எந்த வகையிலாவது ஆதாயம் பெற்றிருந்தால் என்னை தூக்கிலிடுங்கள் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். சென்னை அடையாறில் ஒரு கோடி லஞ்சம் கேட்டதாக எழுந்த புகாரில் பெண் தாசில்தார் சரோஜா சிக்கிய நிலையில் விசாரணையில் அவரது போலீஸ் கணவர் பின்னணியில் இருந்தது தெரியவந்துள்ளது. தான் விரும்பியதை எல்லாம் பிரதமர் மோடியை பேச வைக்க முடியும் என்ற ராகுல் காந்தி தேர்தல் முடிந்ததும் மோடி நிச்சயம் பிரதமர் பதவியில் நீடிக்க மாட்டார் என்று தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர், ஹாங்காங் நாடுகளைத் தொடர்ந்து நேபாளம் நாட்டிலும் எவரெஸ்ட் மற்றும் எம்டிஹெச் நிறுவனங்களின் மசாலா பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனம் இஸ்ரேல் தொடுத்துள்ள தீவிரமானது என்றும் இஸ்ரேல் இனப்படுகொலையில் ஈடுபடுகிறது எனவும் தென்னாப்பிரிக்க சர்வதேச நீதிமன்றத்தை நாடியிருந்த நிலையில் இந்த குற்றச்சாட்டை இஸ்ரேல் மறுத்துள்ளது. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை என்பது மாவோயிஸ்டுகள் தேர்தல் அறிக்கை எனவும் பெண்களின் தாலி மட்டுமின்றி கோவில் தங்கத்தின் மீதும் காங்கிரஸ் கண் வைத்துள்ளதாக மும்பை பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசியுள்ளார். ஆம் ஆத்மி கட்சியின் எம்பி ஸ்வாதி மாலிவால் தாக்கப்பட்ட விவகாரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் இல்லத்தில் ஸ்வாதி மாலிவாலை அழைத்துக் கொண்டு டெல்லி போலீசார் கைரேகை நிபுணர்களுடன் ஆய்வு செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் மோடி பெரிய பொய்யர் என்றும் முட்டாள் என்றும் மனிதராகவே இருக்க தகுதி இல்லாதவர் என்றும் நடிகர் கிஷோர் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். தோல்வி பயத்தில் பிரதமர் மோடி பொய் பிரச்சாரத்தை செய்து வருகிறார் என்றும் பாஜகவின் பிளவுவாத கனவுகள் ஒருபோதும் பலிக்காது என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை ஐஐடி இயக்குநர் காமக்கோட்டிக்கு மதுரை எய்ம்ஸ் நிர்வாக உறுப்பினர் குழுவில் இடம் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு இதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தான் அரசின் வருவாய் வாரியம் ஐயாயிரம் பேருக்கு எஸ் எம் எஸ் வழியாக நீங்கள் உங்கள் சிம் கார்டை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டுமானால் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்யுமாறு எச்சரிக்கை வழங்கியுள்ளதாம். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே மே முப்பத்தி ஒன்னாம் தேதியை தொடங்க வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.